ராகி சேமியா செய்யும் முறை. ராகி ஒரு ஒன்றரை பாக்கெட் எடுத்து, ரெண்டு பாக்கெட் போடனா போடலாம். நாலு பேர் சாப்பிட்றதுன்னா ரெண்டு பாக்கெட் போடணும். நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றதுனால ஒன்றரை பாக்கெட்டு. அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி முங்குற அளவுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்ருங்க. ஊற விட்டுட்டு இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றிட்டு அது கொதி வரட்டும். அதுக்குள்ளேயும் ஒரு துணியை போட்டு அந்த தட்டில் அது அஞ்சு நிமிஷம் சரி இதாயிரும், ஊறிடும். அப்புறம் அதை எடுத்து அந்த தட்டில் வச்சு அவிய விட்டுருங்க. ரொம்ப நேரம்லாம் அவியணும்லாம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் போதும், அவிஞ்சிரும். அது அஞ்சு நிமிஷத்தில் அவிஞ்சிரும். அப்புறம் எடுத்து கீழே வச்சுட்டு அதுக்கு ஒரு நாலு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இது பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு போய் அந்த ராகியை அந்த தட்டில் இருந்து எடுத்து ஒரு தட்டில் மாட்டிட்டு அப்படியே உதுத்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும், பொறுமையாக கை வச்சு உதுத்து விடுங்க. பொசுக்குன்னு கையை டக்குன்னு ரொம்ப இது பண்ணிடாதீங்க, பொறுமையாக உதுத்து விடுங்க. ப பச்சை மிளகா ரெண்டு போட்டேன், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் எண்ணெயை ஊற்றுங்க, கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு பொரியட்டும். கொஞ்சோண்டு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க, அதையும் போடுங்க. போட்டு நல்லா சிவப்பாக கைவிடாமல் சிவப்பாக வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. கரண்டியில் எடுத்து பாருங்கள், லைட்டாக கலர் மாதிரி இருக்கணும். அப்புறம் அந்த வெங்காயத்தை போட்டு அதில் கொட்டுங்க. நல்லா அதை வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்பலாம் வதங்கணும்லாம் இல்லை. ரெண்டு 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 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் அந்த ராகி உதுத்து வச்சதை எடுத்து அதில் போட்டு கொட்டிட்டு பொறுமையாக கொட்டுங்க. டக்குன்னு தூக்கி கவுத்திடாதீங்க. பொறுமையாக கொட்டி அப்புறம் கலர் கலருங்க. ஒரு அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம்தான். அதில் சூடு இறந்தண்டின்னு தான். ஏ ஏற்கனவே அது வெந்துருச்சு, அதனால் ரொம்ப நேரம்லாம் அடுப்பில் இருக்கணும்லாம் தேவையில்லை. இல்லை உப்பு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டுறாதீங்க, ரொம்ப எடுக்காது உப்பு. லைட்டாக போடுங்க, பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கோப்பா. லைட்டாக உப்பை போட்டு நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு. தேங்காய் போடலாம், போட்டால் சூப்பராக தான் இருக்கும். காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் போட்டு செய்யுங்க. இறக்க போயில தேங்காய் துருவி போட்டு இறக்குங்க. நான் நைட்டு செஞ்சதுனால தேங்காய் போடாமல் செஞ்சுருக்கேன். ராகி சேமியா ரெடி, சாப்பிட வாங்க.